வாங்கம்மா உள்ள இருக்க நம்ம முத்துப்பேட்டை ஃபன் யூடியூப் சேனலுக்குள்ள. இப்போதான் முத முதல்ல நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. பக்கத்தில் ஒரு பெல்லு மாதிரி பட்டன் நிற்கிறதுல அதே அமுத்துங்கம்மா. அப்போதாம்மா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னங்க சலான் சொல்ல கூட ஒருத்தரையும் காணோம். சும்மா வந்து ஜனங்கள் ஆத்து கடை போட்டவனே வேற பக்கம் இருந்து போயிடுச்சோலாம். இல்லை ஜெயின்ஸ், நீ கவலைப்படாத. நான் குட்டி முஸ்தபாட்டாக்கு சொன்னா அவன் ஊரு பூரா சொல்லிருப்பான். அவன் ஒருத்தன் போதும். இரு, அவனை தேடி கண்டுபிடிச்சு கூட்டிக்கிட்டு வர்றேன்.
பேரை கேட்டாலே சும்மா அதிருதுல, அதான்டா குட்டி முஸ்தபா. ஆஹா ஜெயின்சா வாடா போட்டு அடிக்க வச்சுக்கிறே, சூப்பரே. இன்னைக்கு ஒரு பத்து வாடா திட்ட வேண்டியதாமா. என்ன அந்த வாடா பார்த்த உடனே ஒரு பசி வச்சுக்கிறேன். ஜெயின்சா தருமா?
இந்தால வந்துட்டாங்க என் செல்ல குட்டி குட்டி முஸ்தபா. அட தம்பி இங்க வாமா.
<laughs> மரியாதை கூட வாங்குது. இப்போ பதினஞ்சா கேட்ட வேண்டியதான். என்ன மாமா ஜெயின்சா மாமா?
மாமூலா நம்ம தானே நடிக்கணும், இவன் ஏன் அப்படி நடிச்சுக்கிட்டு வர்றான்? இங்க வாங்க வாப்பா, ஒரு சேதி.
ஆ சொல்லுங்க ஜெயின்சா மாமா, என்னாச்சு? என்ன வாடா கடை சூப்பரா இருக்குது, வாசம்லாம் அங்க அடிக்குது மாமா, தெரு முனைக்கு அடிக்குது வாடை, வாசம் சூப்பரா இருக்குது. நல்லா மாமா தின்னு பார்க்கலாமா?
பச்சை புள்ள எப்படி சொல்றான் பாருங்க. அவனுக்கு அடிச்சுக்க தெரு முனைக்கு வாசம். இந்த ஊர் சனத்துக்கெல்லாம் மூக்குக்கு செத்துக்கிட்டு போச்சா என்னன்னு தெரியலையே. குட்டி முஸ்தபா, நம்ம வாடா கடை போட்டுக்கங்கிறது யாருக்கும் தெரியாது. அதனால நீ போய் எல்லார் வீட்லயும் சொல்லிட்டு வர்றியா?
ஆமா ரபிபா, சொன்னாதான் எல்லாம் வருவாங்க, இல்லை தெரியாதா இருக்கும். நம்ம என்ன இதை சென்னை சில்க்ஸ் ஓப்பன் பண்ணிக்கலாம், டிவியில் விளம்பரம் கொடுக்குறதுக்கு நான் தான் போய் சொல்லணும் எல்லாருக்கும். சரி சரி, வீட்டுக்கு கொண்டு வந்தாலும் ஒரு பதினஞ்சு வாரம் மடிச்சு கொடுங்க, இப்படி தின்னுட்டு போயிட்டு ஒரு வீட்டில் சொல்லிட்டு வந்துடுறேன்.
என்ன அது பதினஞ்சா?
அல்ல அது கொஞ்சம் கூட தான் கேட்டுட்டுமா. சரி சரி, ஒரு மூணு மூணு ரெண்டு ரெண்டு கழுத்துக்கு பத்து கொடுங்க, பதிமூணு அஞ்சு கழுத்துக்கு கொடுங்க. ஆமா
ஏ என்ன கடை ஆரம்பிச்சு ஒண்ணு கூட விற்கல. நீ ஒன்னு எடுத்துட்டு போ, போயிட்டு அப்படியே தின்னுக்கிட்டு போயிட்டு எல்லார்ட்டையும் சொல்லு.
ஆ நல்லா பெரிய ஒரு ஆளா படிக்கிறியா ஜெயின்சா, சூப்பராக இருக்குது. ஜெயின்சா உள்ள ரொம்ப நிறைய வச்சுக்கிறியா, வாடா சூப்பராக ஜெயின்சா. வியாபாரம் பிச்சு வழி பாரு, நம்ம எத்தனை பேர் கூட்டம் கொண்டு பாரு.
போயிட்டு வா ராஜா, வெற்றியோட திரும்பி வா ராஜா.
முதல்ல யார் வீட்டுக்கு போவோம்? சதாம போய் கூடமா, வீட்டில் நிறைய வாங்குவாங்க. அவங்களுக்குலாம் அம்மா அப்பா எல்லாம் நிறைய வைக்கிறாங்க, எல்லாம் ப்ரெஷர் கேஸ் வேறு. வாடா திங்கிங்களான்னு தெரியலையே, இதை கேட்டு பார்ப்போம். எப்படியாவது ஆளுகளை கூட்டிட்டு வந்தே ஆகணாமா, இல்லாட்டி வாடகை கடை வியாபாரம் இல்லைன்னு சொல்லி ஜெயின்சா கடையை முடிக்க வீட்டில் போய் உட்காந்துக்கிறோம். அப்புறம் நம்ம எப்படி வாடா திங்கிறது? காசு கேட்டாலும் தரமாட்டா ஜெயின்சா. இது ஜெயின்சா முந்நூறு பருத்தி வீரர்களோட வர்ற ஜெயின்சா. அப்ப
வாடாவை மடிச்சு கொடுக்கறதுக்கு பேப்பர் வளம் கொஞ்சம் கீசு பையன் எடுத்து ரெடியாக வைங்க. ஆமா, அது ஒரு ஒட்டிக்கிட்டு துறக்க வராது கீசு பையன். எச்சியை தொட்டு தொட்டு இது பண்ணாதீங்க, அருவருப்பு படுங்க ஜனங்க. இப்போவே இப்போ கீசு பையனை விரிச்சு விரிச்சு வைங்க ஒன்று ஒன்றா. ஆமாம் ஜெயின்ஸ், கூட்ட நேரம் வந்துச்சுன்னா அப்புறம் நமக்கு ரெண்டு பேர் தானே இருக்கும். வியாபாரம் நல்லா இருந்தால் ரெண்டு பேரும் ஆள் சேர்த்துக்குவோம் கடைக்கு வேலைக்கு. என்ன ஓகேவா? பே மனுஷன் இந்த ஊரை பற்றி தெரியாம இருக்கிறார் இன்னும். சரிங்க, சேர்த்துக்கிறலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா உலக புகழ் பெற்ற ஜெயின்சா வாடா கடைக்கு தான் வந்திருக்கிறோம். இது எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம முத்துப்பேட்டையில அங்கதான் அமைஞ்சிருக்கு. வாங்க நம்ம வாடா வச்சுட்டு எப்படி இருக்குன்னு நம்ம டேஸ்ட் பண்ணி சொல்லுவோம். நீங்களும் டைம் இருந்தா முத்துப்பேட்டைக்கு வா, ஜெயின்சா வாடா கடைக்கு வாங்க.
நிறைய பேர் கேட்டிருந்தீங்க உச்சிக்குடுமி சேனல் லிங்க் அனுப்புங்க, இல்லை உச்சிக்குடுமி சேனல் வரமாட்டேங்குது வரமாட்டேங்குது. உச்சிக்குடுமி சேனல்லாம் கிடையாதும்மா, சும்மா அந்த இதுக்கு தான் பொம்மை படத்துக்காக தான் நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உண்மையா நம்ம சேனல்லாம் கிடையாது. அது மாதிரி ஜெயின்சா வாடா கடைன்னு கடையும் கிடையாது, வந்து தேடி நிற்காதீங்க. ஆமா
இந்த பக்கிரிச்சி எதுக்குங்க இங்க வந்துக்கிறா? எதுக்கடி வந்தா உச்சி குடும்பி?
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ ஜெயின்சா, சும்மா என்னை வந்து திட்டிக்காதாமா. என்னை யூடியூப் சேனல் என்னை பார்த்துட்டு எல்லாம் நீங்கள் பார்பி மாதிரி இருக்கீங்க, அழகா இருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்க ஜெயின்சா. நானே பேசாம என் பேரை பார்பி ஃபாத்திமான்னு மாத்திடலான்னு இருக்கேன். ஆமா
விளக்கமத்துக்கு பட்டு கொஞ்சம்னு பேர் வச்சாகலாம். பக்கிரிச்சின்னு மாத்திக்க பேர சந்திரனிப்பா. அந்த மூணு ரூபா இருக்குதா என்னடி?
அந்த மூணு ரூபாய்க்கெல்லாம் முட்டாய் வாங்கி தந்தாங்க. ஆமா உன் வேணாம் வேணாம். இங்க போய் உன் கடை விளம்பரத்துக்கு தான் வந்துக்கிறேன். உன் கடை விளம்பரம் எடுத்து போடவா இல்லை என்ன அப்படியே போயிடவா? விளம்பரம் எடுத்து போட்டோம்னாக்கா நமக்கு சப்ஸ்கிரைபர் இருக்கு, உனக்கு வரும். வாடா வாங்க ஆளுவா, என்ன சொல்றா?
ஜெயின்ஸ், இது நமக்கு வந்து இலவசமாக வர்ற விளம்பரம், இதை நீ தடுக்காத. அப்படி அங்க சொல்றிய? இவ அப்படிலாம் செய்யற ஆள் இல்லை, எங்க நல்லவ கிடையாதுங்க. சரிடி உச்சி குடும்பி, நீ ஆசைப்படுறாங்கிறதுக்காக எடுத்துக்க விளம்பரம். ஆமா,
ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இப்போ வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம ஒரு வாடா எடுத்து சாப்பிட்டு உங்களுக்கு நான் எப்படி இருக்கு, கிரிப்ஸி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்ல போறேன். வாங்க வாடா எடுத்து சாப்பிடுவோம்.
எங்க உச்சி குடும்பி வாடா பக்கம் கை வருது, காசு இல்லாம கையை வச்சுன்னா கையை வெட்டி போடுவேன்.
<laughs> இல்லை ஜெயின்சா, வீடியோலாம் இருக்கும்போது அப்படிதான் சார் பண்ணணும். இப்போ அந்த நகை கடைக்கெல்லாம் போனாக்க நகையை போட்டு பார்த்து அந்த கடையில் உள்ள நகையை தானே போட்டு பார்த்து விளம்பரம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் வாடா கடைக்கு வந்தால் வாடா சாப்பிட்டு பார்த்து தான் இது பண்ணணும்.
நான் சொல்லலைங்க, இவ நல்லவளா இவ, வாடாவை களவாண்டதீங்க வந்துக்கிறா நடிச்சுக்கிட்டு. உடு ஜெயின்ஸ், ஒரு வாடாவை காக்கா தூக்கிட்டு போனதா நினைச்சுக்க. உச்ச குடும்பி ஒரு வாடாவோட முடிச்சுக்கிறவில்ல.
ஆனால் சரியான பக்கிருச்சு ஜெயின்சா நீ. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வாடாவில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் தான் வைப்பாங்க. நம்ம ஜெயின்சா கடையில் ஸ்பெஷலாக மூணு நாள் வச்சிருக்காங்க ஒரு வாடாவில். இது எங்கேயுமே நடக்காத ஒரு அதிசயம். அது மட்டும் இல்லாம வாசம் பார்த்தீங்க அப்படின்னா செம்ம வாசமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் செம்ம டேஸ்ட், சூப்பரா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
தின்னுட்டு பேசுற சந்திரனிப்பா, தொண்டையில செத்து பெறாத கடவாசல்ல.
பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், கஸ்டமர் மேல எவ்வளவு கேரிங்கா இருக்காங்கன்னு. இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க ஓனர் வந்து ரொம்ப நல்லவங்க ஃப்ரெண்ட்ஸ்.
உச்ச குடும்பி ஒரு வாடா தான் என்ன பேசினாலும் ஏமாமா வச்சுக்கோங்க.
அதே சார் எல்லாமே சூப்பரா இருக்கு. கொஞ்சம் சூடு மட்டும் கம்மியா இருக்கு. ஏன் மேடம்?
அது ஒண்ணும் இல்லடி, சூடு சொரண உள்ளவளுக்கு தாண்டி சூடா போட்டு கொடுப்பேன், ஒன்ன மாதிரி ஆளுக்கு கிடையாதுடி.
அது ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவங்க சொல்றது உங்க அரைக்குறையா தான் காதுல விழுதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப சூடா சாப்பிட்டா வாய் புண்ணா போயிருன்னு சொல்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கேரிங்கா இருக்காங்க. நம்ம வாடா உள்ளத்து வெளியே வர்ற வரைக்கும் பாதுகாப்பாங்க போல. என்ன பண்றதுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
உச்சி குடும்பி தயவு செய்து ஓரமா போயிரு, எங்க பிராண்டோட அம்பாசிடர் வர்றாரு.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இந்த வர்ற பசங்க தான் இந்த வாடா கடையோட விளம்பர தூதர். அந்த பையனை தான் இவங்க வந்து பெருசா வரவேற்பு கொடுத்து வரவேற்கிறாங்க. என்ன நடக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம்.
ஆஹா, எவ்வளவு பேரை கூட்டிட்டு வந்துக்கிறான். வாடாயும் செல்லக்குட்டி, எல்லாருக்கும் எத்தனை வாடாமா வேணும் தம்பி ஓலா?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் பாருங்க, எல்லாரும் விளம்பரம் மட்டும் தான் பண்ணுவாங்க. இந்த விளம்பர தூதர் வந்து விளம்பரம் பண்ணி ஆளையுமே கூட்டிட்டு வந்திருக்காரு. ஒரு மிகப்பெரிய விளம்பர தூதுவர். நீ உங்க கடைக்கு ஏதாவது விளம்பரம் பண்ணணும்னா இவரை நீங்க புக் பண்ணிக்கலாம்.
ஜெயின்சா உச்சி கொடுத்தாங்களா ஓரம் வைப்பாங்க கஸ்டமர் கொடுக்க கொடுக்கன்னுக்கிட்டு. ஜெயின்சா எல்லாரும் ஆளுக்கு ஒரு வாரம் சாப்பிட கொடு ஜெயின்சா ஃபஸ்ட்டு டக்குன்னு.
ஏன்டா குட்டி முஸ்தபா எல்லாரும் காசு வச்சுக்கிறானோ இல்ல?
ஜெயின்சா சும்மா காசு காசு நம்ம கொடு ஜெயின்சாமா, அது எல்லாம் விளம்பரம் கூட டக்குன்னு கூட ஆளுக்கு ஒன்று கொடுத்து விடு. எல்லாம் கொடுத்து பத்து பத்து வாங்கிட்டு போன பாருப்ப.
ஏய், எப்படா இருக்கு வாடா? எல்லாம் சந்தோஷமா சாப்பிடுங்க.
ஏய், வாடா சூப்பரா இருக்குடா.
சூப்பராக தான் இருக்கும். அப்புறம் என்ன ஜெயின்சானா சும்மா வா. ஏய் சேர சேர டே, இப்போ உங்க வீட்டுல எத்தனை வேணும் டக்குன்னு சொல்லிருங்கம்மா. வாடா சரியா பண்ணாலும் போயிடும். டக்கு டக்குன்னு சொல்லிருங்க. ஜெயின் சாப்பிட்டு தான் வேகமா மடிக்கும்.
நான் போய் எங்க வீட்ல கேட்டுட்டு வந்துடுறேன்.
ஏ ஆமாப்பா, நானும் எங்க அம்மாட்ட கேட்டு வந்துடுறேன்.
ஏ நானும்டா கேட்டு வந்துடுறேன்.
அல்லாவே என்ன என்ன கேட்டுட்டு வரேன்னு போறானுவா? ஜெயின் சார் மாதிரியே பாக்குறாளே, திட்டுவாளே திட்டுவாளே திட்டுவாளே.
என்னடா கழிச்சோம் எல்லாம் வாடாவை திண்டுபிட்டு ஓடுறானுவா.
அல்லாவே என்ன சொல்லி சமாளிக்கிறது தெரியல. பரவாயில்ல வாடா நல்லா இல்லை ஜெயின்சா.
ஏன்டா கழிச்சோம் நீ திண்டுபிட்டு நல்லா தானே இருக்கிண்டா, அந்த உத்து குடும்பம் முத கொண்டு திண்டுபிட்டு நல்லா தானே இருக்கிண்டா.
அது ஒண்ணு இல்லை ஜெயின்சா, காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு. ஆமா அந்த மாதிரி சொல்லிவிட்டேன்.
உன் குஞ்சம் அறுத்து போடுவ, ஓடி போயிரு.
ஃப்ரெண்ட்ஸ், இங்க ஒரு கலவரம் நடக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அதையும் ஷூட் பண்ணி அடுத்த வீடியோல எடிட் பண்ணி போறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.
அட கழிச்சோம் அந்த திண்ட வாடாக்காவது காசை வாங்கிட்டு வாடா ஓ வீட்டுல போய்.
ஜெயின்சா சும்மா நம்ம பற்றி நை நைக்க கூடாது. நான் வந்து உன்ட்ட கேட்டேனா வாடா இது பண்ணா அது பண்ணணும்டே, நீ தான் என்னை கூட்டு போய் எல்லாம் பண்ணணும்டா. நீ என்ன நோட்டீஸ் எடுத்தியா? ஆட்டோ விளம்பரம் பண்ணியா? இல்லை டிவியில் விளம்பரம் கொடுத்தியா அவன் கடையை? இல்லை இல்லை, இந்த நாலு அஞ்சு வாரம் விளம்பர செலவுன்னு நினச்சிக்காமா. இந்த போயிட்டு நாளைக்கு வரும் பாரு, இல்லை இருபத்தஞ்சு முப்பது வாரம் கேட்பான். ரெடியாக சுட்டு வையாமா. இன்னைக்கே மாவளம் நிறைய பறந்து வச்சு நாளைக்கு வந்து இல்லைன்னா டென்ஷன் ஆயிருவேன் நான் பார்த்துக்க.
ஒரு நிமிஷமா, உனக்கும் உங்க அம்மாக்கு அந்த வாய் வாய் மட்டும் இல்லைன்னு தெரியாது, நாக்கெல்லாம் முடிச்சு தூக்கிட்டு போயிடும்.
வா ஒருத்தி பைத்தியம், இப்போ புதுசாக ஃபோனை வாங்கிட்டு யூடியூப் சேனல் இருந்துட்டு பைத்தியம் பிடிச்சி சுற்றிட்டு இருக்கா.
ஏய், என்னடா சொல்றா?
ஒன்றும் இல்லடி, ஏச்சி ஒன்றும் இல்லை பாப்பா. அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். Thanks for வாட்சிங் Muthupettai fun YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.